thai pongal என்பது தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு தனி பெரும் விழா. தமிழர் திருநாளாம் தமிழர்களால் தமிழ்நாடு, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, மொரிசியஸ் என தமிழர்கள் அனைவரும் வாழும் நாடுகள்ல கொண்டாடப்படுது. பொங்கல் உழைக்கும் மக்கள் இயற்கை தெய்வமாக கருதப்படும் ஒளிக்கடவுளான சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றியறிதலாக கொண்டாடப்படுகிறது. தை திருநாளாகிய தைப்பொங்கல் விழாவை கடைபிடிக்கும் தமிழர்கள் தைத்திங்கள் முதலாம் நாள் புத்தரிசி கொண்டு பொங்கல் பொங்கி விவசாயத்துக்கு கண்கண்ட தெய்வமாக அருள் பாலிக்கும் சூரிய பகவானுக்கு முதல்ல படைத்து தன் நன்றியை வெளிப்படுத்தும் தொன்மை மிக்க திருநாளாக கொண்டாடுகின்றனர். இதை சூரிய பொங்கல் எனவும் அழைப்பது வழக்கம். மஞ்சள் தோரணங்கள் கட்டி புது பானையில புத்தரிசியிட்டு பொங்கல் பொங்கி கரும்பு பழங்களுடன் கொண்டாடப்படும் பொங்கல் விழா கமுத்தொழில் புரிவோர்களின் தெய்வாம்சம் நிறைந்த பண்டிகையாகும். ஆடி மாதத்துல தேடி விதைத்த பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயனடையும் பருவமே தை மாதம் ஆகும். இந்த அறுவடையில கிடைத்த நெல்லின் புத்தரிசியை சர்க்கரை, பால், நெய் சேர்த்து புது பானையில் புத்தடுப்பில் சுபமுகூர்த்த நேரத்துல பொங்கல் பொங்கி சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைத்து உண்டு மகிழும் விழாவே பொங்கல் விழான்னு சொல்லப்படுது. நீர்வளம் கொண்ட இடங்கள்ல 3 வேளாண்மை நடக்கும். நீர்வளம் இல்லாத இடங்கள்ல மழை நீர் தேக்கத்தால் ஒரு வேளாண்மை தான் விளைக்க முடியும். ஆகவே மார்கழி அல்லது தை மாத அறுவடையை நாடெங்கும் நிகழும். அறுவடை முடிந்து பெற்ற புத்தரிசி, கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, கொடிவகை காய்கறிகள், குறிப்பாக அவரை, புடோல், கத்தரி, வாழை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்றவற்றையே படையலாக வைக்கப்படும். செந்நெல் பச்சரிசியை பெரும்பாலும் தவிடு போக்காமல் நீர் சேர்த்து சமைத்து பருப்பு குழம்புடன் உண்ணும் மரபு. பொங்கு என்ற சொல் கொதித்தல், மிகுதல், சமைத்தல், செழித்தல் என பொருள்படுது. பொங்குவதால் பொங்கல். பொங்கல் விழாவை தமிழர் இன்னும் இனக்குழு தொடர்பான விழா என்றும் தெளிவாக உணர முடியுது. இந்த விழாவின் நடைமுறையை பார்த்தால் மெய்யியல் சமயங்கள் தமிழகத்துல நிலை கொள்வதற்கு முன்னாளில் இருந்து இனக்குழு வழிபாடுகள் நிலவிய போதோ இந்த விழா கொண்டாடுவது தொடங்கியிருக்க முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள இயலுது. பொங்கல் விழாவை தமிழர் தேசிய விழாவாக பலர் கருதுகின்றனர். பொங்கலை தமிழர்கள் சமயங்களை கடந்து கொண்டாடும் வழக்கமும் உள்ளது. இலங்கை, இந்தியாவில் உள்ள சில கிறிஸ்தவர்கள் தங்கள் தேவாலயங்கள்ல கரும்புடன் பொங்கல் வைத்து கொண்டாடுகின்றனர். தமிழ் முஸ்லிம்களில் பல குடும்பங்களில் பொங்கல் அன்று சர்க்கரை பொங்கலுடன் 16 வகை காய்கறிகளையும் சமைத்து சிறப்பு விருந்தாக குடும்பத்தினருடன் உண்பது பொங்கல் நாளன்று வீட்டுல அசைவ உணவுகள் தவிர்க்கும் வழக்கத்தையும் கடைபிடிக்கின்றனர். இந்திர விழாவாகவும் அனுஷ்டிக்கப்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. உழைக்கும் தமிழ் மக்கள் தாமே கண்டுணர்ந்து தமது உழைப்புக்கு உதவிய இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைக்கும் கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழாவாகவும் thai pongal அமைகிறது. உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல்லை மார்கழியில வீட்டுக்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் நாளே தைப்பொங்கல் என்றும் சொல்லப்படுது.
தைப்பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்னரே தயாராகுதல் வந்து தொடங்குது. தைப்பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வந்து ஆயத்தப்படுத்தியும் கொள்வார். தமிழீழம், தமிழ்நாடு போன்ற இடங்கள்ல புதுப்பானைகளையும் பலரும் வாங்கி மகிழ்வார்கள். பொங்கல் விழாவை வந்து 4 நாள் கொண்டாட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன 4 நாள் கொண்டாட்டம் என்று பார்ப்போம். போகி என்று வீட்டின் கூரையில செருகப்படும் பூலால் பூ காப்பு கட்டுதல் நடைபெறுது. போகி பண்டிகை என்பது பழையன கழிதல் என்பதாக அடையாளம் கொண்டு வேளாண்மையை மேற்கொண்டவர்களால் கொண்டாடப்படும் விழாவாகவும் சொல்லப்பட்டிருக்குது. போகி பண்டிகை என்பது மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கும் நேரம் வரும். அந்த நேரத்துல பழையன கழிந்து புதியது புகும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. பழையதாகி தேவையில்லாமல் ஆகிவிட்ட பொருட்களை இந்நாள்ல எரித்துவிட்டு புதியனவையை வாங்கி இல்லத்துல வந்து செழிப்பாக்குதல் வழக்கமாகும். ஒரு பண்டிகையாகவும் போகியை கொண்டாடுவது தொன்மை நிறைந்ததென்றும் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததா மார்கழியில கடைசி நாளன்று போகி கொண்டாடப்படுது. அந்நாள்ல வந்து ஆயர்கள் இந்திர விழாவை முடித்து சூரிய வழிபாட்டை தொடர்கின்றனர். அந்த காலத்துல போகி என்று சில கிராமங்கள்ல ஒப்பாரி வைக்கும் பழக்கமும் இருந்து வந்திருக்குது. அப்போது அழுவது எதனால் என்பதை வந்து ஆராய்ந்த வரலாற்று அறிஞர்கள் அந்நாள்ல புத்தர் இறந்த தினம் மட்டும் கண்டறிந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததா வந்து விலங்குகளுக்கு நன்றி செலுத்தும் திருநாள், அதாவது மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்று தொழுவத்துல மாடுகளை நீராட்டி கொம்புகளுக்கு பட்டு சாத்தி கழுத்துக்கு மலர் மாலை அணிவித்து மணிகள் கட்டி தொங்க விட்டு அழகு பார்க்கும் விலங்குகள் விலங்குகளாக காணாமல் தெய்வத்துக்கு நிகராக தோன்றும் கோதண்ட விழாவாகவும் மாட்டுப் பொங்கலை கொண்டாடும் வழக்கம் தமிழர் நாகரிகத்துல பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு மேலாக நிகழும் கலாச்சாரமிக்க நிகழ்வாகவும் சொல்லப்படுது. உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் ஆவினத்துக்கு நன்றி கூறும் நாளே இந்நாளெனும் சொல்லப்பட்டிருக்குது. பொங்கலிட்ட பிறகு எச்சில் தண்ணீர் தெளித்தல் மற்றும் ஒரு மரபு மதுரை மாவட்டத்துல உண்டு. பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் என்றும் சொல்வினம். பட்டி பெருக பால் பானை பொங்க நோவம் பிணியும் தெருவோடு போக என்று கூறி மாட்டு பொங்கல் உண்டை எச்சி தண்ணீரை தொழுவத்துக்கு தெளிப்பாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்நாள்ல மக்கள் தங்கள் உற்றார் உறவினர்களை சென்று சந்தித்து தங்கள் அன்பையும் உணவு பண்டங்களையும் பகிர்ந்து கொள்வார். இது பொங்கல் கொண்டாட்டங்களில் 4ஆம் நாள்ல இடம்பெறும். இது பொதுவாக இந்தியால தான் கொண்டாடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக வட மாநிலங்கள சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளும் உண்டு. இந்தியாவின் வட மாநிலங்கள வந்து இது மகர சங்கராந்தி எனவும் கொண்டாடப்படுகிறது. மகரம் என்றால் சூரியன் என்று பொருள். சூரியன் வந்து தனுசு ராசியில இருந்து மகர ராசியில நுழைவதன் மூலம் உத்தராயணத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் துவங்குது. எனவே தான் இதை மகர சங்கராந்தி என அழைக்கின்றனர். மணிப்பூர் மாநிலத்துல குடியிருக்கும் தமிழ் மக்கள் தங்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.